நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப கற்றுக்கிறது கல்வி என்பது வெறும் பள்ளிக்கூடத்தில் மட்டும் நம்ம கற்றுக்கிறது இல்லை. புத்தகத்தில் இருந்து இருந்து மட்டும் கற்பது கல்வி அல்ல. அது செயற்கையான கல்வி. புத்தக கல்வி என்பது செயற்கையானது. பள்ளிக்கூடத்தில் கற்கிற கல்வி என்பது செயற்கையானது. அது இப்போ தான் புத்தகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் ஆரம்பிச்சது அந்த கல் அந்த கல்வி என்பது. செயற்கையான கல்வி என்பது இடையில வந்தது. ஆனால் அப்போ ஆரம்பத்திலேயே மக்கள் அப்போ கல்வி இல்லாமலாக இருந்தாங்க. இப்போ இப்போ பத்து பள்ளிக்கூடம் கட்டினதுக்கப்புறம் தான் மனிதர்களுக்கு கல்வி வந்ததா? கல்வி அறிவு வந்ததா? பள்ளிக்கூடங்கள் இல்லாத கடந்த காலங்களில் அவங்களுக்கு கல்வி அறிவே இல்லையா? அப்போ வந்து அப்போ எப்படி இந்த அறிவுபூர்வமான அந்த தமிழ் மொழி க உருவாக்கப்பட்டது, எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? அப்போ கடந்த காலங்கள்லாம் பள்ளிக்கூடங்கள் கிடையாது. ஆனால் அப்போ மட்டும் எப்படி இந்த மொழியெல்லாம் வளர்ச்சி அடைந்தது? தமிழ் மொழி எவ்வளோ எவ்வளோ செழுமையான மொழி, எப்படி அந்த மொழியை உருவாக்குனாங்க? அப்போ அந்த மொழி தான் நமக்கு நம்ம நம்ம வந்து கடந்த காலங்களில் அறிவுடையவர்களாக வாழ்ந்திருக்கிறோம் என்கிறதுக்கு மொழி தான் சாட்சி. பள்ளிக்கூடம் இல்லாத உலகத்தில் மக்கள் காட்டு மிராண்டிகளாக தான் வாழ்வாங்க அப்படின்னா இந்த அறிவுபூர்வமான மொழி எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? இப்போ ப இப்போ காடுகளில் வாழ்கிற ஆப்பிரிக்க பழங்குடியினர்லாம் பாருங்கள், அவங்க காட்டு மிராண்டியாக தான் வாழ்கிறாங்க. அவங்ககிட்ட மொழியே இல்லை, வெறுமனே இந்த வித்தியாசமான ஒலிகளை தான் எழுப்புறாங்க. அவங்க நம்மளை மாதிரி பேசுகிறதே கிடையாது. அவர்களைப் போல் அப்போ அதுதான் காட்டு மிராண்டி. அதுபோல் நம்ம வாழ்ந்திருந்தால் நம்ம எப்படி இந்த மொழியை நம்ம கண்டுபிடிச்சிருப்போம்? இப்போ அவங்ககிட்ட ஒரு நல்ல மொழியே கிடையாது, அவங்களும் காட்டில் தான் வாழ்கிறாங்க. அப்போ அதுபோல் நம்ம கடந்த காலங்களில் கற்காலங்களில் ஒரு காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்திருந்தால் நாம் எப்படி நம்முடைய தமிழ் மொழியை கண்டுபிடிச்சிருக்க முடியும்? அப்போ நம்ம தமிழ் மொழியை இவ்வளோ அற்புதமான மொழியை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க நல்ல மாதிரி வாழ்ந்திருக்காங்க. கடந்த காலங்களில் அவர்கள் காடுகளில் காட்டு மிராண்டிகளாக வாழவில்லை, நல்ல நல்ல மாதிரி வாழ்ந்ததுனால தான் இப்படி ஒரு தமிழ் மொழியவே கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ் மொழி தான் அவர்கள் சேர்த்து வைத்த சொத்து. அதனால் கடந்த காலங்களில் பள்ளிக்கூடங்களே கிடையாது. அப்போ அவங்க எவ்வளோ புத்திசாலிகளாக இருந்திருக்காங்க பாருங்கள். பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூடங்கள் தான் மனிதர்களை இப்போ அறிவுடையவர்களாக மாற்றியது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. பள்ளிக்கூடம் கட்டாத காலத்தில் தான் இந்த தமிழ் மொழியே கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது நம்ம கல்வி என்பது கல்வி என்பது இரண்டு வகைப்படும்: இயற்கை கல்வி, செயற்கையான கல்வி. அப்போ நம்ம புத்தகத்திலேருந்து படிக்கிறது, பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறது செயற்கையான கல்வி. அது அது வந்து செயற்கையான கல்வி. மற்ற கல்வி இருக்குல்ல, மனிதர்களிடமிருந்து கற்றுக்கொள்வது, மனிதர்களை பற்றி கற்றுக்கொள்வது, நல்ல பண்புகளை பற்றி கற்றுக்கொள்வது, அம்மா கிட்டேருந்து அப்பா கிட்டேருந்து நாம் கற்றுக்கிறது, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க, அப்புறம் நாம் நாலு பேர்கிட்ட போய் பேசுகிறோம், அப்புறம் நம்ம எப்படி ஒரு பிரச்சனையிலேருந்து பாடம் கற்றுக்கிறது, ஒரு தப்பை திரும்ப நடக்காமல் எப்படி பார்த்துக்கிறது, இது வந்து இயற்கையான கல்வி. செயற்கையான கல்விங்கிறது புத்தகத்தை பட்டு கண்டுபிடிக்கிறது, பா பார்த்து தெரிஞ்சுக்கிறது. அப்போ இந்த இயற்கையான கல்வி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மனிதர்கள்ட்ட பழகும்போது, நம்ம பிடிச்சவங்ககிட்ட பழகும்போது தான் அவங்கள புரிஞ்சுக்கிறது மூலமாக நமக்கு அந்த கல்வி க அந்த அதில் ஒரு கல்வி இருக்குது. பிடித்தவர்களிடமிருந்து தான் நீங்கள் கல்வியை கற்றுக்க முடியும். உங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சிருக்க, இப்போ உங்கள் கணவன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவரை அவரை பற்றி நீங்கள் அவர்கிட்டருந்து கற்றுப்பீங்க. உங்களுக்கு உங்கள் மனைவி பிடிச்சிருக்க பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பிடிச்சிருக்க பிடிச்சவங்களா இருக்காங்க அப்படின்னா அந்த மனைவியிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு நிறைய புரிதல் ஏற்படும். நிறைய உண்மைகள் உண்மைகள் உங்களால் உங்களால் கற்றுக்க முடியும். அதுவே பிடிக்காத ஒரு மனைவி, உங்கள் மனைவி உங்களை பிடிக்கலைன்னா உங்கள் மனைவிட்டேருந்து எதையுமே கற்றுக்க மாட்டீங்க. தேவையில்லாத தான் கற்றுப்பீங்க. பிடிக்காதவங்ககிட்ட இருந்து நமக்கு தேவையில்லாத தான் கற்று தேவையில்லாத தான் கற்றுக்க முடியும். பிடிச்சவங்ககிட்ட தான் தேவையானதை கற்றுக்க முடியும். நம்ம இப்போ உங்கள் நண்பர் இருக்காங்க, அவர் உங்களுக்கு நண்பருங்கிறனால ஏன் நண்பர் உங்களுக்கு பிடிச்சனால அவர் நண்பர். பிடிக்காதவங்கன்னா கண்டிப்பாக அவர் நண்பராக இருக்க முடியாது. பிடிக்காத ஒருத்தரை உங்களால் நண்பராகவே ஏற்றுக்க முடியாது. அப்போ அவர்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கவே முடியாது. பிடிச்சவங்கக்கிட்ட தான் நீங்கள் கற்றுக்க முடியும். பிடிக்காதவங்ககிட்ட கற்றுக்கவே முடியாது. அதனால் எப்போவும் வந்து ஒரு ஒரு க ஒரு ஆண் வந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும்போது தனது மனைவி தனக்கு பிடித்தவளாக இருக்க வேண்டும். சும்மா அப்பா அம்மா பார்த்து கட்டி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யாரையாவது ஒருத்தர் கட்டி வச்சுருவாங்க. அப்போ பார்த்தா மனைவியை பார்த்தா அந்த கணவனுக்கு பிடிக்காது. அப்போ அந்த அப்படிப்பட்ட பிடிக்காத மனைவியிடமிருந்து அந்த கணவனால் எதையுமே கற்றுக்க முடியாது. அதுபோல் ஒரு பெண்ணுக்கும் தனது கணவன் பிடித்திருந்தால்தான் அவனிடமிருந்து எதையாவது கற்றுக்கொள்ள முடியும். அவனது வாழ்க்கையை கவனிப்பா. அவன் எப்படி ப எப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறான், எப்படி பேசுகிறான், என்னென்ன கவனித்து அவங்ககிட்ட இருந்து கற்றுப்பாங்க. அது பிடிச்சிருந்தா தான் கற்றுக்க முடியும். பிடிக்கலன்னா அவங்ககிட்டருந்து தேவையில்லாத தான் கற்றுப்பாங்க. ஒரு அதாவது பிடிக்காதவங்ககிட்டேருந்து நம்ம எதையுமே கற்றுக்க முடியாது. சண்டை தான் போட முடியும். பிடிக்காதவங்ககிட்ட நம்ம சண்டை தான் போடுவோம். பிடிச்சவங்ககிட்ட தான் நம்ம நிறைய விஷயத்த கற்றுப்போம். அதனால் ஒரு வாழ்க்கை துணை இருக்குல்ல, அவங்க உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்காங்களான்னு நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களால் கற்றுக்க முடியும். கல்வி என்பது இது இயற்கையான கல்வி. கல்வி என்பது அது பள்ளிக்கூடத்தில் புத்தகத்துலேருந்து தான் படிக்கிறது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அது செயற்கையான கல்வி. இது இயற்கையான கல்வி என்பது என்னென்னைக்கும் இந்த உலகத்தில் மனிதன் இருக்கிற வரைக்கும் இங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் இந்த உங்கள் நண்பர்கிட்ட பழகுறீங்க, பேசுகிறீங்க, ஒரு பிரச்சனையை சந்திக்கிறீங்க சந்திக்கிறீங்க அதில் தப்பு நற்பண்புகளை கற்றுக்கொள்கிறீர்கள். இப்படி இது இயற்கையான கல்வி. அப்போது நிறைய மனிதர்களிடம் நீங்கள் பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட இருந்தால் உங்களால் அந்த இயற்கையான கல்வியை கற்றுக்கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொண்டு உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பழகுங்க. பிடித்தவர்களை காதலித்து பிடி பிடித்தவர்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள். திருமணத்தில் வந்து கண்மூடித்தனமாக அப்பா அம்மாவை பார்த்து யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி கண்மூடித்தனமாக கல்யாணம் பண்ணிங்கன்னா ஒருவேளை அவங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காதவங்களாக போயிட்டாங்கன்னா, நீ உங்கள் அப்பா அம்மா பார்த்து வச்ச அந்த அந்த மணமகன் அல்லது அந்த பொண்ணு அவங்க உங்களுக்கு பிடிக்காமல் போயிட்டாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து நீங்கள் எதையுமே கற்றுக்க முடியாது. பிடிச்சவங்ககிட்ட தான் கற்றுக்க முடியும். கற்றுக்கிறது தான் ஒருத்தரோட வாழ்கிறதுக்கான ஆர்வத்தையே கொடுக்கும். புதுசாக எதையா தெரிஞ்சுக்கலாம், அவர்கிட்ட இருந்து நான் புதுசாக எதையா தெரிஞ்சுப்பேன், என் ஒய்ஃப்கிட்ட இருந்து நான் புதுசு புதுசாக எதையா கற்றுக்கிட்டே இருப்பேன், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அவர் கற்றுக்கிட்டே இருக்கிறார். என் ஒய்ஃப் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவள் என்ன பண்ணால் எனக்கு என்ன, இல்லை என் புருஷனை அவனை எனக்கு அவன் கண்டாலே எனக்கு பிடிக்காது, அவங்ககிட்ட இருந்து நான் எதையுமே கற்றுக்கல, அவனை அவனை கண்டாலே எனக்கு பிடிக்காது அப்படின்றவாங்க.
அப்போ பிடிச்சிருந்தா தான் பார்ப்பாங்க, கவனிப்பாங்க. அப்போ தான் கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க அதை பற்றி பெருமையாக பேசுவாங்க. பிடிக்கலன்னா மனசு அவங்கள பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் வாழ்க்கை துணை என்பது பிடித்தவர்களை தே- பிடித்தவர்களாக இருக்காங்களா அப்படின்னு உறுதி செய்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோங்க. கல்யாணம் பண்ணால் தான் அவங்ககிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்க முடியும். கற்றுக்கொள்கிற ஆர்வம் தான் அவங்கள பார்க்க வைக்கும், அவங்கள கவனிக்க வைக்கும், அவங்ககிட்ட பேச வைக்கும், பழக வைக்கும். ரொம்ப நாள் அவங்களுக்கு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது தோ சொல்ல வைக்கும்.